Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
Alpha mind power ஆழ் மனதின் சக்தி ஆன்லைன் நேரலையில் தியான வகுப்புகள் வழங்குபவர் ஸ்ரீமாதா விஜயலட்சுமி பந்தையன். Phone 6379691989, www.alphamindpower.net.
மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் 40,000 ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு 9894966652.
மாதம்பட்டியில் ஓர் அற்புதம். Paripoorna's Aishwaryam seniors living paradise.
Phone 99432 99940.
இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் rangaraj pandey அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த விஜயினுடைய இரண்டாம் கட்ட அந்த கல்வி விருந்து விழா வந்து நடைபெற்றுட்டு இருக்கு. நம்ம பேசிக்கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் காலையில் விஜய் அவர்கள் பேசினார். இன்றைக்கி பேச வேணாம்னு நினச்சேன், பட் முக்கியமான பிரச்சனை அந்த நீட் பிரச்சனையை பற்றி கண்டிப்பாக பேசணும் அப்படின்னு சொல்லி நீட்டு வந்து எதிர்க்கணும் அப்படிங்கிற கருத்தை வந்து ஆல்ரெடி வந்து அறிக்கை மூலிமா நிறையா சொல்லியிருந்தார். இன்றைக்கி வந்து வெளிப்படையாக ஒரு மாணவர்கள் மத்தியில் பேசியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
இதில் என்ன புதுசாக சொல்லியிருக்கிறாருன்னு தெரியணும். இது வரைக்கும் யாரும் சொல்லாத என்ன சொல்லியிருக்காரு, இல்லாட்டி இவர் என்ன புதுசாக சொல்லியிருக்கிறாரு. இன்றைக்கி எதுவும் பேச வேண்டாம்னு நினச்சேன், பட் வந்து இந்த நேரத்தில் அதை பேசாமல் போனால் தப்பாயிரும் அப்படின்னாரு. அப்போ போன முறை அவர் வந்து விழா நடத்தினதுக்கும் அந்த ஒரு வார கேப்பில் என்ன நீட் தொடர்பாக என்ன நடந்துருச்சு இந்த ஒரு வாரத்தில் அது வந்து ஆஹா இப்போ நம்ம பேசி ஆகணும்னு என்னென்னலாம் சொல்லப்பட்டதெல்லாம் ஏற்கனவே இருந்துக்கிட்டு இருக்கு, எக்ஸிஸ்டிங். என்ன பிரச்சனை இப்போ திடீர்னு சொல்ல? அவர் வந்து அவங்க வந்து திரு புஸ்ஸி ஆனந்த் உட்பட எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, அண்ணே பேசலைன்னா நியூஸ் வராதுண்ணே, அவங்க லைவ் கவரேஜ் போட்டிருக்க மாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் யூகிக்கிறேன், சரிங்களா? சரி அப்போ பேசுகிறோம் அப்படின்னா அப்போ வந்து என்ன நீட்டு திரும்ப ஏற்கனவே இருந்தது தான் அப்படின்னா ஒரு அரைச்ச மாவு திரும்ப ஒரு கரைச்சிடும். நம்ம வந்து எவ்வளோ தான் மசாலா படங்கள் வந்தாலும் அது கமல்ஹாசன் பண்ணால் வேற மாதிரி இருக்கும், ரஜினிகாந்த் பண்ணால் வேற மாதிரி இருக்கும், விஜய் பண்ணால் வேற மாதிரி இருக்கும், அஜித் பண்ணால் வேற மாதிரி இருக்கும். ஸோ ஒரே காதல் தான், ஒரே தோல்வி தான், ஒரே பழிவாங்கம் தான். ஒட்டு மொத்தமாக சினிமாவை ரெண்டாக பிரிச்சிடலாம்பாங்க. ரிவெஞ்ச் ஒன்று, லவ் ஒன்று எடுப்பாங்க. அப்படி இருந்தால் கூட நமக்கு வந்து படம் பார்த்து தானே இருக்கும். அது மாதிரி சரி அரைச்ச மாவு தான் புதுசாக நம்ம கொஞ்சம் அரைச்சி பார்ப்போம் எப்படி இருக்கு, நம்ம பிராண்ட் எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு பார்ப்போம். வேறு I don't see anything new in it. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன்.
அதான் இல்லை, அதான் புதுசாக எதுவும் இல்லைன்னு சொல்கிறீங்க. பட் அவர் பேசும்போது என்ன சொல்கிறாரு, ஒன்றிய அரசாங்கம் அப்படிங்கிறத இந்த நீட் சம்மந்தமாக பேசும்போது கொஞ்சம் அழுத்தம் திருத்தமாக 2-3 இடங்கள்ல பதிவு பண்ணுறாரு.
ஆமாம், 4-5 இடங்களில் சொல்கிறாரு. நான் வந்து கொஞ்சம் பர்பஸ்ஃபுல்லாகவே சொன்னாரோன்னு நினச்சேன். அது கொஞ்சம் இயல்பாக வரும்ல ஒரு விமர்சனங்களாக வரும்போது. இந்த டிஎம்கே அலைன்ஸ்காரங்களுக்கே வந்து முதல்ல வந்து கொஞ்சம் தடுமாறி தடுமாற மத்திய ஒன்றிய அரசு அப்படி அப்படின்னு தடுமாறி தடுமாறி மத்தியன்னு சொல்ல வந்துட்டு ஒன்றிய அரசு சொல்லுவாங்க. ஏன்னா இதற்கு முன்னாடி திராவிட இயக்கங்களுக்கெல்லாம் வந்து ஒரு தலைமகன் இவர்களால் போற்றப்பட்ட கலைஞரே வந்து பார்த்தீங்கன்னா மத்திய சர்க்கார் அப்படின்பார். மத்தியங்கிறது வடமொழி சொல்லு, சர்க்காருங்கிறது வடமொழி சொல்லு. மத்திய சர்க்கார் தான் கடைசி வரைக்கும் சொன்னாங்க. அவருக்கு தெரியாத தமிழ் இவங்க யாருக்கும் தெரிஞ்சிட போகிறதில்ல, சரிங்களா? ஸோ அவர் வந்து கண்டுபிடிக்கல ஒன்றுன்னு இவங்க வந்து ஒரு பர்பஸ்ஃபுல்லாக அதில் வந்து ஊண்டாராங்க பிஜேபி தெரிஞ்சு சொல்ல ஆரம்பிச்சாங்க. பிஜேபி கண்டுக்காம அடுத்த போயிட்டாங்க. திரும்பி இவர் வந்து அதை சொல்றாரு. அதில் என்ன ஆகுது? அப்போ வந்து டிஎம்கேல ஏற்கனவே 12 கட்சி இருக்குது அலையன்ஸுக்கு, 13.
அப்போ அது வேற என்ன இருக்காது. அதான் நான் சொன்னேன், அது என்ன புதுசாக ட்ரை பண்ணுறாருங்கிற. நான் வந்து இப்போ இத்தனை கட்சிகளுக்கு மாற்றாக ஒரு கட்சின்னா திரு விஜய் முன்னிறுத்தணும். இவங்க சரியில்லை, நான் வந்து வெற்றிடம், திரு ரஜினிகாந்த் அவர்கள் சொன்னார் இல்லையா, அவர் வெற்றிடம் இருக்குது, அதை நான் நிரப்ப போகிறேன் அப்படின்னு. அப்போ ஒரு வெற்றிடம் இருக்குன்னா இவர்கள் செய்யாத ஒன்றை நான் செஞ்சால் தானே இருக்கும். இவர்கள் எதிர்த்த நீட்டு, இவர்கள் சொல்கிற ஒன்றியம், what is new, என்ன புது? நான் எனக்கு ஏற்கனவே திரு திருமாவளவன் சொல்லிட்டாரே, முத்தரசன் சொல்லிட்டாரே, பாலகிருஷ்ணன் சொல்லிட்டாரே, வைகோ சொல்லிட்டாரே, ஸ்டாலின் சொல்லிட்டாரே, இவங்க யார் செல்வ பெருந்தகை அண்ணன் சொல்லிட்டாரு. இப்போ இவங்க இத்தனை பேர்ல சொல்லாத என்ன விஷயத்தை இவர் சொல்லிட்டாரு, நீட்டை பற்றியோ ஒன்றிய அரசுங்கிற பற்றியோ. அப்போ எனக்கு வந்து இன்னும் 10ஓட 11 தானே போய் நிற்கும். இது எப்படி ஒரு புதுசாக ஒன்று விஷயமா நிற்கும்? அப்போ அவருக்கு அட்வைஸ் பண்ணுறவங்க அவர் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி வகுக்கும் போது what is new, புதுசாக வேற என்ன கொடுக்க முடியுங்கிறத யோசிச்சாங்கன்னா, இருக்கிறது எல்லாமே சொன்னாங்கன்னா ஓகே, புது ஒன்றும் புதுசு இல்லையே நமக்கு எல்லாருக்குமே. நான் உங்களுக்கு முதல் நாள் பேட்டியில் சொல்லியிருப்பேன், அதாவது திரு விஜய் அவர்கள் வந்து தாவாய்க்கு ஆரம்பிக்கிறேன்னு சொன்ன அன்னைக்கு சொல்லியிருந்தேன், அவர் மேலே பிஜேபி அரசு எதுக்க போறார், கீழே டிஎம்கே அரசு எதுக்க போறார், இது தெளிஞ்சு போச்சு. அது இப்போ பிஜேபி அரசு எதிர்க்கான விஷயத்தை செஞ்சிருக்கிறார்.
இல்லை, இப்போது நீங்கள் ஆரம்பத்திலே வந்து சொல்லுவீங்க திமுக அரசாங்கையும் பாஜகவையும் கண்டிப்பாக அவர் எதிர்ப்பார் அப்படின்னு நீங்கள் ஆரம்பத்திலே கடந்த முறை பேட்டிலையும் நீங்கள் சொல்லியிருந்தீங்க.
அப்படி தான் பண்ணியாகணும், அப்படி தான் பண்ணியாகணும்.
இந்த முறை வந்து அந்த ஒன்றிய அரசுன்னு சொன்னனால ஒருவேளை இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி 10ஓட 11னா 13வது கட்சி அது ஒருவேளை வந்துருமோ அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க.
கூட்டணிக்கு போவார்னு நான் நினைக்கல. கூட்டணிக்கு போனார்னா அது வந்து சூசைடல் அட்டம்ப்ட், அதில் வந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. பட் வந்து அந்த நான் சொல்றது ஐடியாலஜியோடு நீங்கள் ஒத்து போகும்போது கமல்ஹாசன் கட்சி என்ன ஆச்சு, ஏன் கரைஞ்சது? அவர் மக்கள் நீதி மய்யம்னு என்ன சொன்னார்? ரெண்டு வரை சமதூரத்தில் வைப்பேன்னு ஏன் பேட்டியில் சொன்னார். அப்போ சீமானுக்கான ஓட்டு, பாஜகவுக்கான ஓட்டு கமல்ஹாசனுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. புரியுங்களா? சீமான் வந்து தமிழ் தேசியம் எக்ஸ்ட்ரீமாக பேசுறாரு, இவங்க இந்துத்துவா எக்ஸ்ட்ரீமாக பேசுறாங்க. ஆனால் இவர் மையத்தில் நிற்கிறார். இவர் திமுகவும் கிடையாது, அதிமுக கிடையாது, மையம். இவர் பிஜேபியும் கிடையாது, நாம் தமிழரும் கிடையாது, மையம். இப்படி ஒரு தாட் வந்து அங்கே வந்து அவர் சஸ்டெயின் பண்ணியிருந்தா நாங்கள் வந்து அவர் பொசுக்குன்னு போய் டிஎம் கூட சேர்ந்துட்டார், முடிஞ்சு வச்சா கதை. இப்போ நான் திரு கமல்ஹாசனுக்கு வாக்களிக்கிறதுக்கு திமுகவுக்கு வாக்களிச்சிடும்ல, உங்களுக்கு புரியுங்களா? திரு கமல்ஹாசன் எனக்கு சீட்டே வேண்டாம் ஓட்டே வேண்டாம்னு போய் நின்றுட்டார்ல, ஒரு 10 தொகுதியில் பிரச்சாரம் பண்ணிட்டு முடிஞ்சு வச்சுல. அப்போ திரு கமல்ஹாசன் கட்சி என்னாச்சு? There is no ideological difference. அவர் திராவிடம் திராவிடம்னாரு, கடவுள் மறுப்புனாரு, பகுத்தறிவுனாரு, ஒன்றியத்துக்கு எதிராக பேசிக்கிட்டு இருந்தார், இதெல்லாம் பண்ணாரு, முடிஞ்சு வச்சுக்கதை. அவங்க என்னெல்லாம் சொன்னாங்களோ அதுக்கு எதிராக பேசிட்டு இருந்தார், அதே இடத்துல போயிட்டாங்க. அப்போ அதான் வரிசையில் நின்றுட்டாரு. திமுக கூட்டணி கட்சி தலைவர்களாக கமல்ஹாசன் இருக்கிறாரா இல்லையா? திரு முத்தரசனோ திரு பாலகிருஷ்ணனோ திரு சீமா திரு திருமாவளவனோ இவங்க நிற்கிற இடத்துல நிற்பார். அந்த இடத்துல நிற்க விரும்புறாரா திரு விஜய்னு தெரியும்.
அதான் இன்னொரு விஷயம், இப்போ அந்த ஒன்றிய அரசை வந்து அவர் தொடர்ந்து 4-5 இடங்களில் பயன்படுத்துகிறார் இல்லையா, இதன் மூலிமா வந்து மாணவர்களுக்கு இது என்ன மாதிரி புரிதலை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல.
ஒரு புரிதல் ஏற்படுத்தாது. அண்ணன் வந்து திரும்ப திமுக லைன்லேயே இருக்கிறாருன்னு என்னோட புரிதல் தான் உங்களுக்கு ஏற்படும். சின்ன பசங்களுக்கு சொல்ல தெரியாமல் இருக்குமா இருக்கும்.
இல்லை,
நாளைக்கு அவங்க ஓட்டு போடும்போது அந்த டிஎம்கேவோட ஐடியாலஜிக்கும் இவரோட ஐடியாலஜிக்கும் எந்த டிஃபரன்ஸும் இல்லை.
அதான் இப்போ நான் சற்று நேரத்துக்கு முன்னாடி இன்னொரு தமிழக வெற்றி கழகம் சார்பாக அவங்கள்ட்ட ஒரு பேட்டி எடுக்கும்போது கேட்டேன், இந்த ஒன்றிய அரசுன்னு சொல்லி திமுக காரங்க சொல்லுவாங்க, திமுக சார்ந்த பத்திரிகையாளர்கள் வந்து அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
கூட்டணி சொல்லுவோம், கூட்டணி கட்சி எல்லாமே சொல்றாங்க.
மாணவர்களுக்கு ஒன்றிய அரசுன்னு சொன்னால் புரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை, கிராமப்புறங்களுக்கு வேணால் மேபி புரியாமல் இருக்கலாம், இங்கே இருக்கக்கூடிய சிட்டி மாணவர்களுக்கெல்லாம் ஒன்றிய அரசுன்னு சொன்னால் புரியும் அப்படிங்கிற விளக்கத்தை அவர் சொல்கிறார்.
புரியுது புரியலங்கிறதா பிரச்சனை. உங்களுடைய நிலைப்பாடு என்ன? நாம வந்து புரியுறவங்களுக்காக தான் பேசிட்டு இருக்கிறோம். நான் பேசுறது நீங்க பேசுறது புரியாத ஒருத்தர் இருக்கலாம், நாட்டில் உலகத்தில் ஒருத்தர் இருக்கலாம். அவருக்கு நம்ம என்ன செய்ய முடியும்?
அது வேறு விஷயம். புரிஞ்சுக்கிறவங்களும் அவங்க புரிஞ்சுப்பாங்கன்னு நினச்சி தான் நீங்கள் கேட்குறீங்க, அவங்க புரிஞ்சுப்பாங்கன்னு நினச்சி தான் நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன். நான் பயன்படுத்துகிற வார்த்தைகள் புரியாமல் இருக்கலாம், நான் பயன்படுத்துகிற வார்த்தைகள் புரியாமல் இருக்கலாம், நீங்கள் பயன்படுத்துகிற வார்த்தை புரியாமல் இருக்கலாம். அதை நம்ம யாரும் என்ன செய்ய முடியும்? அப்போ நம்ம வந்து ஒன்றியங்கிறது புரியுமா இல்லையாங்கிறதுல அவருடைய ஐடியாலஜி புரிஞ்சிருச்சு. அப்போ புதுசு என்ன இருக்குங்கிறது என்னுடைய கேள்வி.
இல்லை, அப்போ
நீட்டு தொடர்பாக ஏதாவது ஒரு புது பாயிண்ட் வச்சிருக்கிறாரா?
தீர்வு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் என்ன சொல்கிறாரு, பொதுப்பட்டியலில் இருக்கிறத நம்ம மாநில பட்டியலுக்கு கொண்டு வந்துடணும். அப்போ நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் கடந்த முறை கேட்டிருந்தீங்கன்னு நினைக்கிறேன், புதுசாக ஏதாவது சொல்லியிருக்காரா அல்லது அரசியல் சார்ந்து என்ன வெளிப்படையாக பேசியிருக்கா, அவரோட ட்ராக் என்னங்கிறது இன்னும் சரியாக புடி கொடுக்கல அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. இப்போ தீர்வு வரைக்கும் அவர் நகர்றாரு.
தீர்வு அவர் என்ன சொன்னார் அவரே கேளுங்க. நீங்கள் ரெண்டு தீர்வு சொல்லியிருக்காரு. ஒன்று வந்து மாநில பட்டியல் கொண்டு வந்துடணும், அப்புறம் சிறப்பு பொதுப்பட்டியல் ஒன்று கொண்டு வந்துடணுன்றார். ரெண்டில் எதுன்னு முதல்ல கேளுங்க. இந்த ரெண்டு ஸ்பீச்சில் இந்த ஸ்பீச்லேயே ரெண்டு பாயிண்ட் சொல்லியிருக்காரு. இதுக்கு வந்து தீர்வு என்ன? மாநில பட்டியலை கொண்டு வந்துடணும். ஏற்கனவே சுதந்திரத்துக்கு முன்னாடி 75க்கு முன்னாடி பொதுப்பட்டியலாக இருந்துச்சு, இந்திரா காந்தி வந்து கொண்டு வந்தாங்க, ரைட். அப்போ சொல்லிட்டு அப்போ வந்து பொதுப்பட்டியல் கல்வி மாநில பட்டியல் இருந்தது வந்து பொதுப்பட்டியலுக்கு போயிருச்சு. அப்போ திரும்ப மாநில பட்டியல் கொண்டு வரணும். அப்புறம் அதுக்கப்புறம் சொல்றாரு பொதுப்பட்டியல் இருக்கிறது பத்தாது, மாநில பட்டியல் கொண்டு வர முடியாது, அதனால வந்து நம்ம சிறப்பு பொதுப்பட்டியல்னு கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பு பொதுப்பட்டியலுக்கு மாற்றணுன்றார். அப்போ மாநில பட்டியலுக்கு மாற்றாதவங்க சிறப்பு பொதுப்பட்டியல் மாற்றிடுவாங்களா? சிறப்பு பொதுப்பட்டியல் என்ன இருக்குன்னு எதிர்பார்க்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, பொதுப்பட்டியலுக்கு மாற்றினா அதில் மாநிலத்துக்கும் உரிமை உண்டுன்னு இருந்தாலும் அதில் மாநில அரசு எதுவும் செயல்பட முடியாது. அது நான் 100 முறை சொல்லியிருக்கேன், அது ரொம்ப கரெக்டாக சொல்லியிருக்காரு. அதனால சிறப்பு பொதுப்பட்டியல் கொண்டு வருன்றார். யாராவது ஒருத்தர் என்னுடைய அதிகாரத்தை விட்டு கொடுப்பாரா? அப்படி விட்டு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரா மாநில பட்டியலுக்கு மாற்றிட்டு போயிடுவார்ல. மாநில பட்டியலுக்கு மாற்ற மாட்டாராம், ஆனால் சிறப்பு பொதுப்பட்டியல் ஒன்று கொண்டு வருவாராம், அதில் வந்து மாநிலத்துக்கு அதிகாரம் இருக்குமா? இது யோசிக்கிறதுக்கு லாஜிக்கலாக இருக்கா உங்களுக்கு? நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் தனிப்பட்ட ஒரு சர்மாவாக சொல்லுங்கள், இது லாஜிக் இருக்குதா அதில்? நான் என் அதிகாரத்தை நீங்கள் பறிக்க முயற்சி பண்ணுறீங்க, சரிங்களா? மாநிலத்தை ஒரு பதிச்சுட்டேன்னு சொல்லிட்டு மத்திய அரசை பறிக்க பார்க்குறீங்க. எப்படி நான் மாநிலத்துக்கு கொடுப்பேன்? கொடுக்க மாட்டேன்னு நீங்களே ஒத்துக்கிட்டீங்க. கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஆனால் சிறப்பு பொதுப்பட்டியல் ஒன்று கொடுன்னு சொல்றீங்க, எப்படி கொடுப்பேன்?
இல்லை, அதுதான் அதுக்கான இன்னொரு விஷயத்தை என்ன சொல்கிறாரு, சட்ட திருத்தம் கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிறாரு.
அரசமைப்பு திருத்தம் கொண்டு வரலாம். எப்போ யார் கொண்டு வருவா?
அதான் அரசாங்கத்துக்கு தான், அதான் ஒன்றிய அரசாங்கத்துக்கு சொல்கிறாரு.
ஆட்சிக்கு வந்து கொண்டு வாங்க. திமுக ஆட்சிக்கு வந்து கொண்டு வந்துருச்சு, காங்கிரஸ் ஆட்சிக்கு கொண்டு வந்துருச்சு. ரெண்டு பேர் தான் நீட்டே கொண்டு வந்தாங்க. பார்லிமெண்ட்ல நீட்டை வந்து கொண்டு வந்து பேசி நீட்டுங்கிற வார்த்தையை பயன்படுத்த முதல்ல பயன்படுத்தணும் யார் தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? தெரியாது. நம்ம திமுக அமைச்சர் அண்ணன் காந்தி செல்வன், அவர் அன்னைக்கு மத்திய அமைச்சராக இருந்தார். அவர் தான் நீட்டுங்கிற வார்த்தையை முதல்ல பயன்படுத்துறார் 2013. தயவுசெய்து பாருங்க, இவங்க தான் கொண்டு வந்தாங்க, இவங்க தான் நடத்துறாங்க, இவங்க தான் எதிர்க்கிறாங்க. அதே இடத்துல தான் அவர் போய் நிற்கிறார்.
இப்போ நீட் அவர் சொன்ன சஜஷன் எதுவுமே வந்து கதைக்காகாது அப்படியா?
நீங்க சொல்லுங்க, கதைக்காகன்னு சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொன்னேன், நீங்க சொல்லுங்க. ஆமா சார், மாநில பட்டியலுக்கு மாற்றணும். மாற்றுவாங்களா? மாற்ற மாட்டாங்க. அப்புறம் பொதுப்பட்டியலுக்கு சிறப்பு பொதுப்பட்டியல் ஒன்று உருவாக்கிடணும். மாநில பட்டியலுக்கே மாற்றாங்க, சிறப்பு பொதுப்பட்டியல் எப்படி உருவாங்க? ரெண்டு ஒன்று தானே. சிறப்பு பொதுப்பட்டியல் ஒன்று கொண்டு வந்து மாநிலங்களுக்கு அதிக அதிகாரம் கொடுப்பதாக இருந்தால் மாநில பட்டியலுக்கே மாற்றிடுவாங்களே. ரெண்டுமே கதைக்காகாது. அப்போ ஆட்சிக்கு வந்தாலும் செய்ய முடியும். யார் ஆட்சிக்கு வர போறா? நீட்டுக்கு நான் ஒரு பேச்சுக்குங்க. இப்போ நீட்டு எதிர்ப்புக்கு ஒரு ஓட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. நான் யாருக்கு ஓட்டு போடுவேன்னு சொல்லுங்க. நீட் எதிர்ப்புக்கு ஒரு ஓட்டு விஜய் பண்றதுக்கு முன்னாடி எனக்கு திமுக பண்ணிக்கிட்டு இருக்க.
அவர் முட்டையை காட்டியிருக்கிறாரு, செங்கலை காட்டியிருக்கிறாரு, முதல் கையெழுத்து போடுவேன் இருக்காரு, எனக்கு ரகசியம் தெரியும் இவ்வளோ சொல்லியிருக்காரு, இவ்வளோ 1 கோடி கையெழுத்து வாங்குவேன் இருக்காரு. இவ்வளவு ரகசியம் தெரிஞ்ச திரு உதயநிதி இருக்காரு, நான் அங்கே ஓட்டு போட்டு போயிடுவேனே. நீட் எதிர்ப்பு என்னுடைய கொள்கையா இருந்தால், வாக்காளருடைய கொள்கையா இருந்தால், இவரோட பெட்டராங்க ஒருத்தர் இருக்கிறாரு, இவர் சஜஷன் கொடுக்குறாரு, அவர் சண்டைக்கே வர்றாரு. சஜஷன் பெருசா சண்டை பெருசா?
சண்டை தான் பெருசு.
அப்போ நான் ஓட்டு போட்டு நினைச்சா கூட அங்கே போயிடுவேன்ல. அதை தான் நான் சொன்னேன், புதுசாக என்ன இருக்குன்ற. பழைய மொந்தை புதிய கல், அதாவது புதிய பிராண்ட், புதிய கல் கூட கிடையாது, அதுவும் பழைய கல் தான், புதிய பிராண்ட், அவ்வளோதான். சூர்யா பண்ணார், கமல்ஹாசன் பண்ணார், மற்ற பெருமக்கள் நடிகர்லாம் பிரகாஷ் ராஜ்லாம் பண்ணாங்க. இப்போ அண்ணன் விஜய் பண்ணுறார்.
அவருக்கு அடுத்த ஒரு நிலைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நேரட்டிவோட வராரு அப்படிங்கிறது கூட ஒன்றும் ஒரு விஷயத்தை தோணாதா?
அவருக்கு மைனஸாக தான் போகும் சார். நான் இப்போ என்னவா இம்ப்ரெஸ் ஆகணும்னு ஒன்று இருக்குல்ல சார். நான் வந்து எனக்கு டிஎம்கே வேண்டாம் ஏடிஎம்கே வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க தானே சார் நம்ம கணக்கில் பார்க்குறோம். அவங்க தானே சார் ஒன்று ஏடிஎம்கே ஜெயிக்கும், இல்லாட்டி டிஎம்கே ஜெயிக்கும், ரைட்? இந்த ரெண்டு தானே. இந்த ரெண்டு வேண்டாம்னு ஒரு குரூப் வந்து நிற்குது, ரைட்? இதை தான் நம்ம காலகாலமாக பார்த்துருக்கோம். பாமக, தமாக, மதிமுக, தேமுதிக, பாஜக, நாம் தமிழர், இத்தனை கட்சி முயற்சி பண்ணதும் அதிமுக திமுக இல்லாத ஒன்று தான், சரிங்களா? திரும்ப அவங்க அதிமுக திமுகவோட போனவங்க பூரா அங்கேயே சேர்ந்துட்டாங்க. அதான கணக்கு. பாமக இதனால சிரமப்பட்டுச்சு, ரெண்டு பேரும் மாறி மாறி போனனால. தேமுதிக என்னைக்கு கரைய ஆரம்பிச்சது, மதிமுக என்னைக்கு ஐக்கியமாச்சு, விடுதலை சிறுத்தைகள் ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாம் என்ன ஆனாங்க? ரெண்டுல யாருடைய போய் சேர்ந்தா அது வந்து திருதராஷ்டிர ஆலிங்கனம், அப்படியே அரவணைச்சு அப்படியே முடித்தமாக முடிச்சுருவாங்க. அதற்கப்புறம் நீங்கள் தனியாக இயங்க முடியாது. அதனால தான் பாஜகவுடைய கூட்டணிக்கு பரவாயில்லன்னு பாமக வந்து நிற்குது. முதல்ல இந்த சைக்கிளை உடைக்கணும். அதிமுக வர்சஸ் திமுக, திமுக வர்சஸ் அதிமுக சைக்கிளை உடைக்கணும். அப்படி இப்போ நீங்கள் வந்து என்ன செஞ்சீங்கன்ற திருப்பி நீங்கள் திமுக பக்கம் போய் நின்னீங்கன்னா திரும்பி அதே சைக்கிள் தானே.
இல்லை, இது திமுகன்னு சொல்லி பார்க்கறதா இல்லை மாணவர்கள் இதனால பாதிக்கப்படுறாங்க? அவர் சொல்றாரு இல்லையா, கிராமப்புற மாணவர்கள் பட்டியலின மக்கள்லாம் வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்றாரு
நான் ஒன்று சொல்கிறேன், சூப்பர் கேள்வி கேட்டீங்க. பட்டியலின முதல்ல தாழ்த்தப்பட்டங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு பயன்படுத்தக்கூடாது, சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு அந்த வார்த்தை தான் பயன்படுத்துறாரு.
அவரு. ஆனால் அந்த வேர்டை தான் பயன்படுத்துறாரு.
பட்டியலினம் தான் சொல்லணும், அது வந்து தாழ்த்தப்பட்டா சொல்லக்கூடாது. தாழ்த்தப்பட்ட தலித்து இந்த மாதிரி சொல்லக்கூடாதுங்கிறது நான் கேள்விப்பட்டது. அது உங்கள் தகவலுக்காக ஒன்று. ரெண்டாவது, பட்டியலின மக்கள், பழங்குடியின மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட பெண்கள், இத்தனை பேரும் எதில் பாதிக்கப்படலைன்னு சொல்லுங்கள். 10th எவ்வளோ பேர் பாஸ் பண்ணியிருக்காங்கன்னு வைங்க, மற்ற சமூகத்துக்கும் இந்த சமூகத்துக்கும். +2 எவ்வளோ பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, மற்ற சமூகம் இந்த சமூகம். நீட்டு, இன்ஜினியரிங்கு, மற்றது டோலான், டுஸ்கான் எல்லாத்துக்கும் பணம், செல்வாக்கு, அரசு பணி, இடஒதுக்கீடு எடுத்துவிட்டு பாருங்க. இடஒதுக்கீடுனால அவங்க வந்து நிற்கும். இடஒதுக்கீடு எடுத்து விட்டு பாருங்க, எல்லாத்துலேயும் தான் பாதிச்சிருப்பாங்க. அதுக்காகத்தானே இடஒதுக்கீடே கொடுத்தது. ஒரு புதுசாக வந்து என்னமா பாதிக்கப்படுறாங்க, நீட்டுனால பாதிக்கப்படுறாங்களா? +2 எக்ஸாமில் பாதிக்கப்படுவாங்க. நீங்கள் பார்க்குறீங்களா? நீங்கள் ஒரு டேட்டா எடுத்து நான் சொன்ன பொய்னு காட்டுங்க, நான் அப்புறம் பேசவே மாட்டேன். சார் நீங்கள் சொன்னது பொய் சார். அதிகமான எண்ணிக்கையில் பட்டியலினத்தோடு தான் பாஸ் பண்ணியிருக்காங்க. அதிகமான எண்ணிக்கையில் 10th, +2, engineering, medical எல்லாம் அவங்க தான் பாஸ் பண்ணியிருக்காங்க. என்ன சார் நீங்கள் சொல்லி சொல்லுங்க. மெடிக்கலில் சொல்கிறாருல, நீட்டுக்கு சொல்கிறாருல, எல்லாத்துலேயுமே அவங்க தான். அதனால தானே சார் அவங்க பிற்படுத்தப்பட்டவர்கள், அதனால தானே அவங்களுக்கு இடஒதுக்கீடு. புதுசாக வந்து மற்ற எல்லாத்துலேயும் அவர்கள் வந்து சோபிச்சு பிரமாதமாக ஜொலிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரியும், இதில் நீட்டுனால அவங்க பாழாயிட்ட மாதிரியும், அதனால நம்ம வந்து நீட் வேணாம்னு சொன்னேன். அவங்க அந்த சமூகம் இந்த 4 குரூப்புமே எல்லாத்துலேயுமே பின்தங்கி இருக்காங்கனால தான் அவங்களுக்கு இடஒதுக்கீடே கொடுத்தோம். அதில் கை தூக்கி வரதான் நீங்கள் 100 மார்க் எடுத்தால் பரவாயில்ல, அவங்க 40 மார்க் எடுத்தாலே பரவாயில்ல. ஏன் வந்துச்சு? அவங்க கஷ்டப்பட்டு 40 மார்க் வாங்குறதே பெரிய விஷயம். ஒரு மலைவாழ் மக்கள் இதை படிச்சுக்கிறதே பெரிய விஷயம். அப்போ 40 வாங்கினாலும் பரவாயில்ல, சேர்த்து கொஞ்சம் தான் கொடுத்தீங்க.
எதில் 10th இல்லையா, +2 எதில் இல்லைன்னு சொல்லுங்க. எல்லாத்துலேயும் சூப்பராக இருக்காங்க, மெடிக்கல் மட்டும் கீழே இருக்காங்கன்னு சொல்லுங்க. நானும் நீட்டுக்கு எதிர்க்கிறேன். திரு விஜய் அவர்களுடைய கூற்றுல ஒரு டேட்டா இருக்கட்டும், நானும் சேர்ந்து விஜய் எதிர்க்க, நான் வந்து நீட் எதிர்க்க தயாராக இருக்கிறேன்.
இல்லை, அவரு மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க. நீங்கள் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் பெரும்பாலும் எதிர்க்கிறாங்க நீட்டுக்கு, பாஜக மட்டும் ஆதரிக்குது. அப்படிங்கும்போது அப்போ அவர் மாணவர் பக்கம் நிற்காம பாஜக மாதிரி தொடர்ந்து வந்து நீட்டுக்கு ஆதரவு அளிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமா?
மாணவர் பக்கம் யாரும் நிற்கல, எல்லாரும் தனியார் கல்லூரிகள் பக்கம் நிற்கிறாங்க. மாணவர் பக்கம் யாரும் நிற்கிறா? வருஷம் வருஷம் நீட் எழுதக்கூடிய தமிழக மாணவர்கள் எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு இருக்கு. வருஷம் வருஷம் நீட்டில் பாஸ் பண்ணக்கூடிய தமிழக மாணவர்கள் எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு இருக்கு. வருஷம் வருஷம் டாப் ரேங்கிங் வாங்கக்கூடிய தமிழக மாணவர்கள் எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு இருக்கு. வருஷம் வருஷம் அரசுல இருந்து பயின்று போகக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு இருக்கு. என்ன உங்களுக்கு பிரச்சனை? மாணவர் பக்கம் என்னங்க நிற்கிறீங்க நீங்க?
இல்லை சார், இப்போ அவர் பேசும்போது அங்கேருந்து கரகோஷம் வருது, மாணவர்கள் பெற்றோர்கள்லாம் வந்து கை தட்டுறாங்கல்ல.
நான் சொன்னதுக்கு பதில் சொல்லுங்க. நான் சொன்ன டேட்டாவை நீங்க பாருங்க. கைதட்டு பேசணும் நம்ம. விஜய் அவர்கள் எதுக்கு நீ பேசணும்? விஜய் அவர்கள் நின்னா நான் கைதட்டுவேன், விஜய் அவர்கள் நடந்தா நான் கைதட்டுவேன். நான் அவர் பக்கத்துல நின்று பார்த்துருக்கேன், 2 அடியில் பார்த்துருக்கேன். உங்களை விட என்னை விட 100 மடங்கு ஸ்மார்ட்டாக இருப்பார். ஒரு 25 வயசு வெடலை பையன் மாதிரி நிற்பார். அவர் 50 வயசு மாதிரியா இருப்பார். அப்படியே பையன் காலெல்லாம் அவ்வளோ ஒல்லி ஒல்லியாக, கையெல்லாம் அவ்வளோ ஒல்லியா, அவ்வளோ ஸ்மார்ட்டாக இருப்பார். எவ்வளோ பெரிய ஹேர் இருக்குது, எனக்கு எங்கே இருக்கு மண்டையில் முடி? He is very smart, handsome. அவர் நின்னாலே போதும் கை தட்டுவான். அவர் எதுக்கு பேசணும்
இல்லை, நீட்டுன்னு சொல்லும்போது அங்கேருந்து ஒரு ரெஸ்பான்ஸ் வருது இல்லை, அதனால தான் நான் தொடர்ந்து வந்து அவர் பேசணும்னு நினைக்கிறாரு.
சார்? நான் தான் சார் எல்லாத்துக்கும் என்ன இவ்வளோ சொல்லி உங்களுக்கு புரியலையாங்க? திரு விஜய் என்ன சொன்னாலும் கை தட்டுவாங்க. நான் அவங்க நீட் எழுதி வந்தவங்க எத்தனை பேர் நீட் எத்தனை பேர் எழுத போகிறாங்கன்னு பாருங்க. நீங்கள் அந்த குரூப்பில் எவ்வளோ எழுத போகிறாங்க தெரியுமா? 3 சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் தவிர மற்றவங்களுக்குலாம் சம்பந்தம் கிடையாது. இது படிக்காத குரூப்புக்கெல்லாம் சம்பந்தம் கிடையாது, அரசியல்வாதிகள்லாம் சம்பந்தம் கிடையாது. இது சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸு பயாலஜி சேர்த்து வச்சிருக்கிற மட்டும் தான் சம்பந்தம். அவங்க எவ்வளோ பேருன்னு பாருங்க. அந்த குரூப்பு அதிகமாக எழுதிக்கிட்டே இருக்கா இல்லைன்னு பாருங்க. அவங்க நான் ஏற்கனவே சொன்ன 4 புள்ளி வரை நீங்கள் மறுங்க. எழுதுபவர்கள், தேர்வாபவர்கள், நான் அந்த ரேங்கிங் வாங்குறவங்க, இப்போ அரசு பள்ளி மாணவர்கள், இது நாலும் கூட்டிகிட்டு இருக்கா இல்லையா நீங்கள் பார்த்து டேட்டா மறுத்துருங்க. மாணவர்கள் பக்கம் நிற்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. மாணவர்களுக்கு 10th வேண்டாம்னா சந்தோஷப்படணும் மாட்டானா? இன்னைக்கு ஸ்கூல் லீவுனா பையன் என்ன சார் செய்வான் சொல்லுங்க?
கண்டிப்பாக சந்தோஷப்படுவான்,
இன்னைக்கு காலேஜ் விடுமுறை என்ன செய்வான்?
சந்தோஷப்படுவான்,
நாளைக்கு எக்ஸாம் கிடையாது, நாளைக்கு எக்ஸாம் போஸ்ட் போனாச்சு, சந்தோஷப்படுவான் வருத்தப்படுவானா சொல்லுங்க சார்?
சந்தோஷப்படுவான் சார்.
மாணவர் பக்கம் நிற்கிறீங்களா நீங்க? என்னங்க அந்த பிள்ளைகளுக்கு அறியாத வயசுல அற்ப சந்தோஷம். நாளைக்கா இருந்தாலும் நாளை கழிச்சா இருந்தாலும் அந்த எக்ஸாம் எழுதிதான் அவனுக்கு தெரியாது, இன்னைக்கு எக்ஸாம் கிடையாது அப்பா அப்படின்னு ஓடுவான். What is news of it? அது வந்து மாணவர் பக்கம் நிற்கிறது. யார் மாணவர் பக்கம்? எல்லாம் தனியார் கல்லூரி பக்கம் நிற்கிறீங்க. வேற ஒன்று சொல்றேன், கிளாட் அப்படின்னு ஒன்று இருக்கு, நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? CLAT அப்படின்னு சொல்லி சென்ட்ரல் லா அட்மிஷன்ஸ் டெஸ்ட் அப்படின்ட்டு, மத்திய சட்ட அனுமதி தேர்வு அப்படின்னு. இந்த தமிழ்நாட்டில் பிரைவேட் காலேஜஸில் SRM மாதிரி, VIT மாதிரி, சாஸ்திரா மாதிரி ப்ரைவேட்டில் +2 அண்ட் கிளாட் ரெண்டும் பார்ப்பாங்க, சரிங்களா? கவர்மெண்ட் காலேஜஸில் அம்பேத்கர் யூனிவர்சிட்டி மாதிரி கவர்மெண்ட் யூனிவர்சிட்டியில் +2 மட்டும் பார்ப்பாங்க, கிளாட் பார்க்க மாட்டாங்க. NLUவில், நேஷனல் லா யூனிவர்சிட்டியில் NLUவில் கிளாட் மட்டும் பார்ப்பாங்க, +2 பார்க்க மாட்டாங்க. இப்போ ஒரே விஷயம் 3 விதமாக பார்க்கப்படுது. கிளாட் வேணுமா வேண்டாமா?
யாருக்காவது பேச்சு இருக்கா இங்கே? யாருக்காவது தெரியுமா? யாராவது பற்றி பேசியிருக்காங்களா?
இல்லை, தேவைப்படுறவங்க அதை யூஸ் பண்ணி அவங்க காலேஜில் சேர போகிறாங்க.
அவ்வளோதான். நீட்டு கரெக்டாக சொன்னீங்க. நீட்டு வேணுங்கிறவன் எழுதுறான், வேண்டாங்கிறவன் ஓடுறான். அப்புறம் என்ன கிட்டுச்சு? யார் தடுக்கிறா? யாரை கம்பல் பண்ணி எழுத சொல்கிறோமா? நம்ம விருப்பப்படுறவன் தானே எழுதுறான்.
இல்லை, விருப்பப்படுறவங்க எழுதுறான் சார். ஆனால் எம்பிபிஎஸ்க்கு அது ஒரு தடைக்கல்லாக இருக்குல்ல, அங்கே தானே அங்கே பிரச்சனையாக இருக்குது.
நான் அப்போ தான் சொன்னேன், கிளாட்டு தான் சொன்னேன், உங்களுக்கு கிளாட்டு சொன்னேன் நான்.
இல்லை, மாநிலத்துக்கிட்ட கொடுத்துட்டா அவங்க பார்த்து நடத்திப்பாங்க அப்படிங்கிறதான அவருடைய கருத்தாக இருக்கு.
மாநில அரசு கல்வியியல்ல ஆசிரியர் பெருமக்களுக்கு ரெண்டாவது தேர்வு வச்சிருக்கு தெரியுமா? டெட்டுன்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்னது அதுங்க அப்படின்னு என்ன தெரியுமா? Teachers eligibility test. அதுதான் பிஎட் முடிச்சிட்டேனே அப்புறம் என்ன எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு? அதான் எம்எட் முடிச்சிட்டேனே அப்புறம் என்ன எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு? அதான் பிஹெச்டி படிச்சிருக்கேனே அப்புறம் என்ன எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு? அப்போ நீங்கள் பிஹெச்டி பாஸ் பண்ணவன், பிஎட் பாஸ் பண்ண, எம்எட் பாஸ் பண்ண எலிஜிபிள் கிடையாதா? நீங்கள் என்ன சொன்னீங்க? +2 போதும்ல, +2 மார்க் தானே தகுதி, அப்புறம் எதுக்கு நீட்டு தானே கேட்டீங்க? எதுக்கு டெட்டுன்னு யார் கேட்பா? அதுவும் தமிழ்நாட்டில் படித்த, தமிழ் வழியில் படித்த, அரசு பள்ளியில் படித்த, அரசு பல்கலைக்கழகங்களில் படித்த அத்தனை பேருக்கு மேலே வச்சிருக்கீங்க. அதில் கூட நீங்கள் தனியார் சிபிஎஸ்சியில் படிச்சான்னு வச்சிருந்தா கூட நம்ம மன்னிச்சு விடலாம் ஒரு பேச்சுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒன்றுமே செய்யலையே. நீங்கள் வந்து தேர்வு எழுதி பாஸ் பண்ணி டிகிரி வச்சிருக்கிறவங்களுக்கு டெட்டுன்னு வைக்கிறீங்க. எதுக்கு வச்சீங்க? இது யாராவது பேசியிருக்கீங்களா? இங்கே இன்ஜினியரிங் எக்ஸாம் இருக்குதே, இருக்குதா இல்லையா? ஜேஇஇ கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது என்னது? இன்ஜினியரிங் எக்ஸாம் தானே, டெஸ்ட் தானே, என்ட்ரன்ஸ் தானே. ஏன் அதை பற்றி யாருமே பேச மாட்டீங்க? இன்ஜினியரிங் படிக்கிற பற்றி அண்ணன் விஜய்க்கு கவலை கிடையாதா? திரு உதயநிதிக்கு கவலை கிடையாது. கிளாட் படிக்கிறவங்களை பற்றி கவலை கிடையாது. இன்ஜினியரிங் ஜேஇ எழுதுறவங்களை பற்றி கவலை கிடையாது. ஆடிட்டிங்க்கு வந்து கவலை கிடையாது. டெட்டு நீங்களே வச்சிருவீங்க. இவ்வளோ ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்கள் எப்படின்னா இப்போ யாருக்கு ஆதரவா நீங்கள்? மாணவர்களுக்கு ஆதரவானா நீங்கள் எங்கே டெட்டில் நின்றுருக்கணும், கிளாட்டில் நின்றுருக்கணும், இன்ஜினியரிங்கில் நின்றுருக்கணும்ல. ஒரு என்ட்ரன்ஸ் கிடையாது, விடவே மாட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல. சொல்லியிருக்கீங்களா? அது என்ன நீட்டு மட்டும் கிடையாது? என்ன காமெடி? நீங்களும் அதை வந்து ஒவ்வொரு முறையும் அதை கேள்வி.
இல்லை, அதான் இன்னைக்கு விஜய் இதை பற்றி பேசுகிறாரு. திமுக சார்பாகவும் இன்னைக்கு ஒரு மாணவர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க மாணவர் அணி சார்பாக. அப்போ ரெண்டையும் பொருத்தி பார்க்கும்போது ஆல்ரெடி நான் கேட்ட கேள்வி தான், அந்த திராவிட ஐடியாலஜி அவருக்குள்ள ஒருவேளை ஊறி இருக்கும்.
சந்தோஷம், தப்பு என்ன இருக்கு?
இல்லை, உங்களுக்கு அது மாதிரி எதுவும் தெரியுதா? ஏன்னா அவர்
எனக்கு தெரியாது, அது பார்ப்போம். நான் சொல்றது அப்படி போனால் நட்டம் அவருக்கா லாபம் அவருக்கான்னு கேட்குறேன். அது நீங்கள் சொல்லுங்கன்றேன். அண்ணன் செல்வ பெருந்தகை வர வச்சுட்டாரு. இன்னைக்கு வந்து சூப்பர், ராகுல் காந்தி சொன்னதை விஜய் சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லிட்டாரு. சூப்பர். அவங்களோட அவரும் அலையன்ஸ் வைக்கிறாங்களான்னு பேசுவோம். திமுக கூட்டிலிருந்து காங்கிரஸ் வெளியே இருக்கிறதா என்ன? திமுக போராட்டம் சொல்லாமல் ராகுல் காந்தி சொன்னதுன்னு சொல்லிட்டாரு. அப்போ விஜய் ஒரு வாங்க பேசிக்கிட்டே போவோம், நமக்கும் பொழுது போகணும்ல.
இல்லை, இப்போ சீமானுக்கு
நான் கேட்ட கேள்வி என்ன புதுசு?
புதுசாக எதுவும் இல்லை அப்படிங்கிறதான் நீங்கள் சொல்கிறீங்க.
அவ்வளோதான்.
இப்போ சீமானுமே வந்து இதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார். நீட்டு சம்மந்தமாக இருக்கட்டும், அந்த ஒன்றிய அரசுன்னு சொல்லி அப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு கேட்கறதுக்கு அது நேரடியாக பதில் சொல்லாமல் இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் கடந்து வேற ஒரு கருத்தை தெரிவிக்கிறார்.
விஜய் சொல்றதை எப்படி சீமான் எதிர்ப்பார்? விஜய் வந்து நம்மளோட அலையன்ஸுக்கு வரணும்னு அவர் விரும்புகிறாரு. அதை ஏற்கனவே துண்டு போட்டு வச்சிட்டாரு. அப்புறம் எப்படி போகிறார்? அது வந்து ஒருவேளை ஏதாவது தப்பாக இருந்தால் கூட சாதாரணமாக தான் கிடப்பார். இதில் தப்பு ஒன்றுமே கிடையாது. ஒன்றியங்கிறதுக்கு இவருக்கு ஒன்றும் எதிர்ப்பான நிலைப்பாடு கிடையாது. நீட்டுக்கு இவருக்கு முரணான நிலை கிடையாது. அப்புறம் இவர் என்ன இவர் எப்படி எதிர்பார்னு எதிர்பார்க்குறீங்க?
அதனால தாங்க நான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஏற்கனவே 18 பேர் கியூல நிற்கிறாங்க. நீங்க இப்போ வந்தா 19 ஆளா மொத ஆளான்னு கேட்குறேன். நீங்க தான் சொன்னீங்க, உங்க வாயால தான் சொல்லியிருக்கீங்க. சஜஷன் பிடிக்குமா சண்டை பிடிக்குமான்னு கேட்டால் சண்டை தான் பிடிக்கும் நீங்க தான் சொன்னீங்க. சண்டை யார் போடுவா? யார் ரூலிங் பார்ட்டியா இருக்கா? யார் பெரிய கட்சி? தமிழ்நாட்டில் யார் பெரிய கட்சி நம்பர் கட்சி ஏதாவது மாற்றுங்க சொல்லுவீங்களா? நான் சொல்லுவேன் திமுகன்னு தயக்கம் இல்லாமல். உங்களுக்கு ஏதாவது தயக்கம் இருக்கா? அப்புறம் நாளைக்கு வரப்போகிற கட்சி அவங்க வந்து ஒரு போராட்டம் பண்ணி ஒரு வெற்றியை தேடி தருவதும், இன்னைக்கு இருக்கிற ஆளுங்கட்சி அவங்க போராட்டம் பண்ணி வெற்றி பற்றி யார் நான் யாரை நம்புவேன்? ஒரு வாக்காளன் யாரை நம்புவான்? அப்போ நான் உங்கள்கிட்ட வர்றதுக்கான ஏதாவது பாயிண்ட் வச்சிருக்கீங்களான்னு நான் கேட்குறேன். தவெக ஒரு புதிய இயக்கமாக கட்சியாக அவங்கள தேடி நான் வர்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு வச்சிருக்கீங்களான்னு கேட்குறேன். ஏதாவது கதவை திறக்கணும்ல. ஏற்கனவே திறந்த கதவுல நீங்களும் போயிட்டு இருந்தீங்க, அப்போ நான் தான் ஏற்கனவே அங்கே இருக்கேன்ல.
இல்லை, இப்போ இதுக்கு சஜஷனாக என்ன சொல்கிறார், இது நடக்குமா நடக்காதான்னு தெரியல, பட் இதை நடக்க விடாமல் அரசியல் கட்சியை பார்த்துப்பாங்க அப்படிங்கிறதையுமே அவர்.
நடக்காதுன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கு ஒரு சால் ஜாப்பும் முதலே சொல்லி வைக்கிறார். அரசியலுக்கான சின்ன நல்ல அறிகுறி, அவருக்கு அரசியல் தெரியுது அப்படின்னு அர்த்தம். நான் முதலே சொன்ன நடக்காதுன்னு. மாநிலங்களுக்கு பட்டியல் திரும்ப கொடுப்பாங்களா? எந்த காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் திரு ராகுல் காந்தி அவர் மெச்சினாரோ, கூட இன்னொரு மணி நேரம் பேசினாரோ, நாளைக்கு ஒரு அலைன்ஸ் வந்தாலும் வரலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்களோ, அந்த ராகுல் காந்தியுடைய காங்கிரஸ் கட்சி தான் மாத்துச்சு. காங்கிரஸ் கட்சியை கண்டிக்கிறேன்னு சொல்ல வந்தானே, எமர்ஜென்சி எதுக்குறோன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. செஞ்சது பக்கத்தில் உட்காந்துருக்கக்கூடிய செல்வ பெருந்த கட்சி தான் சொல்ல மாட்டாங்க. எமர்ஜென்சினா யாரோ எமர்ஜென்சி போல நினைச்சிட்டு செஞ்சதுதான் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்க அந்த கட்சி, அதை பேசுவாங்களா? 75 76 பண்ணாருன்னு திரு விஜய் சொல்ல, அப்ப யார் பண்ணாருன்னு அரசியல்வாதி தானே நீங்க. இந்திரா காந்தி ஆண்ட காங்கிரஸ் கட்சி ஆட்சியின் போது செய்யப்பட்டதுன்னு சொல்ல வேண்டியதானே. அதுக்கப்புறம் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வரலையா? 2014 வரைக்கும் நீங்க ஆட்சியில் இருந்தீங்கல்ல, அப்ப மாத்திருக்கலாம்ல. திமுக ஆட்சியில் அங்கம் வகிக்கவே இல்லையா? 2014 வரைக்கும் அங்கம் வச்சீங்களா, மாத்திருக்கலாம்ல. பொதுப்பட்டியல் கொண்டு வந்திருக்கலாம்ல. நீங்க திமுகவுடைய தயவோடு மத்தியில் ஆட்சி இருந்துச்சா இல்லையா? மாத்துனீங்களா? நீங்க நீட்ல இருந்து மாத்தி நீட் விட்டுருங்க, கல்வியை பொதுப்பட்டியல் மாத்துனீங்களா? ஏங்க ஒரு வரலாற்று பழைய ரிவர்ஸ் பண்ணுங்கன்னு சொன்னீங்களா? ஆட்சியில் இருக்கும்போது, அதிகாரத்தில் இருக்கும்போது, மத்தியில் அங்கம் வகிக்கும் போது, அமைச்சரவையில் பங்கு வகிக்கும் போது ஒன்றும் செய்ய மாட்டீங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போது மாநில பட்டியல் கொண்டா, பொதுப்பட்டியல் கொண்டா, சிறப்பு பொதுப்பட்டியல் கொண்டான்னு சொல்லி என்ன கணக்கு அது?
அதை இப்போ திமுக கூட்டணி இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை வரவேற்கிறார். திமுக இதை எப்படி பார்க்கணும்னு நினைக்கிறீங்க?
வரவேற்பு தான் சொல்லுவாங்க. அவங்க பதில் சொல்லாமல் கடந்து போவாங்க. ஏன்னா அவங்க இன்னும் அவர் என்ன பார்ப்பாரு, இது சொன்னால் ஆமான்னு திரு சீமான் சொல்றதுக்கும் திரு செல்வ பெருந்தகை சொல்றதுக்கும் டிஎம்கே சொல்றதுக்கும் எந்த வித்தியாசம் இருக்காது.
இல்லை, இப்போ சீமானும் செல்வ பெருந்தகை அவர்களும் தொடர்ந்து விஜயனுடைய எந்த ஒரு நடவடிக்கையாக இருந்தாலும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறாங்க அல்லது அந்த கருத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அப்போ காங்கிரஸ் சீமானும் தொடர்ந்து வந்து இந்த விஜயனுடைய அந்த ஆதரவு நிலைப்பாட்டுக்கு எதிராக
நான் சொன்ன பதிலேயே நீங்கள் எனக்கு அப்படி கேள்வியாக போட்டு பார்க்குறீங்க. அதெல்லாம் எனக்கு நாளைக்கு காங்கிரஸ் என்ன செய்யணும்னா எனக்கு தெரியாது. நான் அப்படியே மாற்றி கேட்குறேன்.
இல்லை, காங்கிரஸ்க்கு ஒருவேளை ஆசை இருக்கும் விஜயோட போகணும்னு.
ஏன் இன்னைக்கு 10 எம்பி யார் மூலமாக கிடைச்சது? ஆசைப்பட்டா சூடுபட்டுக்கோங்க. 10 எம்பி 10 எம்பி தமிழ்நாட்டில் கிடைச்சிருமா? நீங்கள் சொல்லுங்க. இத்தனை வருஷமா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. காங்கிரஸ் தனித்துன்னா ஒரு எம்பி ஜெயிக்குமா சொல்லுங்க? ஒரு எம்பி ஜெயிக்குமா சொல்லுங்க? கன்னியாகுமரியோட ஜெயிக்கிற கஷ்டம். அங்கே கம்யூனிஸ்ட் தனியாகவும் திமுக தனியாக வந்தாங்கன்னா அதுவும் ஜோலி முடிஞ்சிடும். எந்த ஊரில் இவங்க ஜெயிப்பாங்க சொல்லுங்க? திமுக தயவு இல்லாமல் 10 சீட்டு கொடுத்தாரு, 10 எம்பி. நாளைக்கு இது விடுதலை இந்த தவெக வந்து 20 சீட்டு கொடுக்குது. ஒரு பேச்சு கொஞ்சம் 20 எம்பி சீட் அப்படியே கொஞ்சம் கற்பனை பண்ணிப்பாங்க. 20 சீட்டில் எத்தனை எம்பி ஆகும்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு சீட்டு வேணுமா எம்பி வேணுமா? 2 எம்பி கொடுத்தாரு கம்யூனிஸ்டுக்கு, 2 2 4. 2 எம்பி கொடுத்தாரு விடுதலை சிறுத்தைகளுக்கு, 1 எம்பி கொடுத்தாரு மதிமுக. பூரா எம்பி.
சீட்டா அது ஒன்று நோட்டு. இவ்வளோ கான்கிரீட்டான வெற்றி உங்களுக்கு எங்க கிடைக்கும்? 19ல வெற்றி, 24ல வெற்றி, 26ல வெற்றி. அப்போ சீட்டு வந்து உங்களுக்கு எவ்வளோ சீட்டுங்கிற கணக்கு கிடையாது, கொடுக்குற சீட்டு பூரா வெற்றி. இவ்வளோ கான்கிரீட்டான அலையன்ஸ் அவங்க விட்டுட்டு ஏன் போவாங்க?
அப்போ சீமான் வந்து விஜயோட கூட்டணி போகணும்னு விரும்புகிறாரு. அப்போ காங்கிரஸ் எதுக்கெடுத்தாலும் ஆதரவு தெரிவிக்கிறது அப்படிங்கிறது அப்போ என்ன ஒரு ஸ்டெப் நம்ம எடுக்கணும்?
அவங்க நிலைப்பாட்டில் மாற்றம் இல்லை, அதனால சொல்றாங்க. அவங்க வந்து நான் சொல்றதை மாற்றி சொல்றாங்க, நாங்க சொன்னது தான் அவர் சொல்றாரு. ராகுல் காந்தி என்ன சொல்றாரு, செல்வப்பர் என்ன சொல்லிருக்காரு? ராகுல் காந்தி சொன்னதை அப்படியே சொன்ன விஜய்க்கு வாழ்த்து. அப்ப அதுதான் நான் சொன்னேன், புதுசா என்ன இருக்கு பழசுன்னு. நான் பழசுன்னு சொன்னேன், அவர் ராகுல் காந்தி சொன்னார், கிரெடிட் எடுத்துக்க பார்த்துக்கிறார். அவர் சொல்றது தான், வேற வார்த்தை சொல்றார். பூவை பூன்னு சொல்லலாம், புஷ்பம்னு சொல்லலாம்.
இல்லை, அப்போ புதுசாக விஜய் பேசணும் அப்படின்னா அப்போ நீட்டுக்கு ஆதரவாக பேசணுமா?
பிரமாதமான கேள்வி. இந்த மாதிரி அறிவான கேள்வி தான் நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். இவ்வளோ நேரம் உங்கள்கிட்ட வந்து வரலையே, இப்போ தான் வந்துருக்குன்னு பார்த்தேன். அப்போ நான் பாஜக மாதிரி பேசுறீங்கன்னு சொல்லுவேன். அவர் என்ன சொல்லணும், நான் எங்க உட்காந்துருக்கேன்? நானும் அட்வைசர் அவருக்கு. நான் ஏன் சொல்ல, அவர் என்ன சொன்னாரோ நான் டீகோட் பண்ணிட்டு நான் அமைதியாக உட்காந்துருக்கிறேன். நான் சொன்னதை நீங்கள் மறுங்க. நான் புள்ளி உரம் கேட்டேன், புள்ளி உரம் சொன்னேன், ஏதாவது ஒன்று மறுங்க. நீங்கள் அடுத்த திரும்ப ஒரு பேட்டில் நாளைக்கு போய் கண்டுபிடிச்சி திரும்புவாங்க, சார் நேற்று நீங்கள் சொன்ன டேட்டா தப்புன்னு திரும்புவாங்க. நான் பதில் பேசுகிறேன். அதான் திரு சூர்யா அவர்களே அது வந்து பதில் சொல்ல முடியாமல் வந்தார். அவர் இதுக்காக கடுமையாக குரல் கொடுத்தாரு, பேசணும் வச்சார். என்ன நடந்துச்சு, என்ன பண்ண முடிஞ்சது? அவர் சொன்ன டேட்டாவை தப்பு. அவருடைய அறக்கட்டளையிலேயே அறக்கட்டளை நிதி கொடுக்கறதுக்கு அத்தனை பேர்ட்டையும் வந்து மார்க் கேட்டார். ஏன் மார்க் கேட்குறீங்க? ஜாதி கேட்டாங்க, தெரியுமா உங்களுக்கு? நான் ஃபார்மே வச்சு நான் வீடியோவே போட்டிருக்கிறேன். எதுக்கு ஜாதி கேட்குறீங்க? ஏழை மானம் பார்த்து கொடுக்கணும்ல, முடியாத மானம் பார்த்து கொடுக்கணும்ல, எதுக்கு மார்க் கேட்டீங்க? ஃபில்டர் பண்ணுறது தானே. அப்போ 499 மார்க் எடுத்தால் ஒருத்தன் கொடுப்போம், 410 மார்க் எடுத்தால் கொடுக்க மாட்டோம். அப்படி தானே? நல்லா படிக்கிறவன் தான் கொடுப்போம். அப்படி தானே ஒன்று. அதை தானே நீட்டுக்கு நடந்துச்சு, அதானே அனிதாங்க நடந்துச்சு. அந்த பிள்ளையோட நல்லா படிக்கிற அதே சமூகத்தை சேர்ந்து இன்னொரு பிள்ளை கூட மார்க் வாங்குச்சு, அவங்களும் சீட் கொடுத்தாங்க. அதுதானே நீங்கள் எதுக்கு மார்க் கேட்டீங்க? எதுக்கு சமூகம் கேட்குறீங்க? இவரெல்லாம் பேசுவதெல்லாம் கம்ப்ளீட்டாக வேற, செஞ்சுட்டு இருக்கிற பூரா வேற. தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க யாராவது.
அது அப்படி பார்க்கும்போது விஜய் இன்னும் நிறையா பேச வேண்டியது இருக்குது, இன்னும் நிறைய யோசிக்க வேண்டியது இருக்குது.
அரசியல் கட்சியாக மக்களுடைய இதயத்தை வெல்வது சுலபம் அல்ல. ஏன்னா இங்கே ஏற்கனவே 100 பேர் கடும் கியூ, பெரும் போட்டி. அடுத்த தலைமுறையே இங்கே ரெடி ஆயிருச்சு. அதே செல்வ பெருந்தகை, அதே திருமாவளவன், அதே இது அண்ணாமலை, அதே உதயநிதி அப்படின்னு அங்கேயே அடுத்த ஜென்ரேஷன் உருவாயிருச்சு. ஸோ அடுத்த ஜென்ரேஷனுக்காக நம்ம ஒரு கேப் வரும்னு கூட சொல்ல முடியல இப்போ. அப்போ நீங்கள் என்ன வித்தியாசம்? அதான் உங்களுக்கு எளிமையான உதாரணம். திரு கமலஹாசனுக்கு என்ன நேர்ந்தது, ஏன் நேர்ந்தது? ஒன்றுமே புதுசு வைக்கல. அதே திராவிடம், அதே பகுத்தறிவு, அதே கடவுள் மறுப்பு, அதே ஒன்றியம், அதே பீச். அது எங்களுக்கு ஆள் இருக்கே. அது கடைசியில் அங்கே நதி வந்து கடலோடு சேர்ற நதி மாதிரி தான் போய் சேரணும். கடல் பெருசு, எல்லா நதியும் உள்வாங்கிரும். திமுக கடல், கமலை உள்வாங்கிருச்சு. நாளைக்கு விஜய் உள்வாங்க போதான்னு தெரியல. If you don't have a separate view vision, எப்படி சொல்ல முடியும்?
ஓகே சார், நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.